ஐக்கிய அரபு நாடான துபாயில் உள்ள ஏலியன்ஸ் நகரில் பெண்களுக்கான பிளே ஆயிரத்தி எழுநூறு Asian amateur women's chess champion போட்டிகள் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான போட்டிகள் நடைபெற்றன. இதில் இந்தியா உட்பட உலகின் பதினைந்து நாடுகளைச் சேர்ந்த சுமார் நூறுக்கும் மேற்பட்ட செஸ் வீராங்கனைகள் பங்கேற்று விளையாடினர். இந்த போட்டியில் இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டைச் சேர்ந்த செங்கல்பட்டு மாவட்ட வீராங்கனை சனந்தா கலந்து கொண்டு விளையாடினார். ராபிட், பிளிட்ஸ், கிளாசிக்கல் என மூன்று வகையான பிரிவுகளில் போட்டிகள் சுமார் பத்து நாட்கள் நடைபெற்றன. இந்த மூன்று வகை போட்டிகளிலும் விளையாடிய சனந்தா அனைத்து போட்டிகளிலும் புள்ளி பட்டியலில் முதலிடம் பிடித்து ஏசியன் உமன் செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்றார். அதோடு மூன்று தங்கப்பதக்கம் வென்று பண பரிசையும் வென்று சாதனை படைத்தார். போட்டிகள் முடிந்து இருபத்தி மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னை வந்த சனந்தாவுக்கு சென்னை விமான நிலையத்தில் செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழகத்தின் சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழக சார்பாக துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, மாசிலாமணி, பல்லாவரம் தாலுகா பொருளாளர் விசாலாட்சி ஆகியோர் சனந்தாவை வரவேற்று தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதுபோன்ற பல வெற்றிகளை மேலும் அவர் பெற சாதனைகளை பல படைக்க வேண்டுமென அனைவரும் அவரை வாழ்த்தினர்.
என் பேர் சனந்தா. நான் டென்த்து படிக்கிறேன் வேலம்மாளில். நான் இப்போது துபாயில் ஏஷியன் அமச்சூர் டோர்னமெண்ட்டில் போய் போயிட்டு வந்தேன். ரேப்பிடு, ஸ்டாண்டர்டு, பிளிட்ஸு மூணுத்துலேயுமே நான் கோல்டு அடிச்சிருக்கேன். துபாயில் நடந்தது. நான் இந்த சக்ஸஸுக்கு முக்கியமான காரணம் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் தான். எங்கள் அப்பா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட், எங்கள் அம்மா எல்லோரும் தான் முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன். நான் மொத்தம் நூறு பேர் கிட்டத்தட்ட ஆடினாங்க, பதினஞ்சு கண்ட்ரி. ஸோ அதில் நான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறமும் இதே மாதிரி நிறைய பண்ணுவேன்னு நினைக்கிறேன். செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ரொம்ப நன்றி, ராஜாராம் சாருக்கு ரொம்ப நன்றி. முதல்ல பெரிய tournament, Asian level tournament, foreign country அதெல்லாமே இருந்தது. ஆனாலும் கொஞ்சம் முதல்ல கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் இது என்னால் முடியும் அப்படின்னு நான் நினச்சேன். ஒரு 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 கேமும் ஒரு ஒரு கேமும் முக்கியமான விஷயந்தான். ரொம்பவே டஃப்பாக இருந்தது. பட் அதை வின் பண்ணால் எனக்கு நான் ஃபஸ்ட்டு வந்துடுவேன்னு தெரியும். நான் என்ன நம்பினேன், அதனால நான் அதை பண்ணிட்டேன். ஆமாம்.
முதல்ல செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஆரம்பிச்ச செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் தான். ராஜாராம் சார் தான் எங்களை ஃபஸ்ட்டு கோச்சு. மாசிலாமணி, கிருஷ்ணமூர்த்தி, கோசி கோகிலா மேடம் எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்ஸு. செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் தான் எங்களோட தாய் வீடு மாதிரி. அங்கே தான் நாங்கள் செஸ்ஸே ஆரம்பித்தோம். அங்கே தான் ஸ்டேட்டு, நேஷனல் எல்லாமே போயிட்டுருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு டைமாக இன்டர்நேஷ்னல் வந்து இவங்க நேஷனல் அமைச்சர் செகண்ட் வந்தாங்க. அதில் இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணி ஏஷியன் அமைச்சர் ஆடினாங்க. அது வந்து பத்து நாள் டோர்னமெண்ட் நடந்து ஸ்டாண்டர்ட், ரேபிட், பிளிட்ஸ் மூணுமே நடந்தது. ரொம்ப டஃப்பாக இருந்தது. எல்லாருமே கோச்சோட வந்திருந்தாங்க. கோ கூடவே இருந்து ஒவ்வொரு கேம் அனலைஸ் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் தான் ஒவ்வொரு ஃபோன் வந்து கோச்சோட பண்ணிட்டு இருந்தோம். இவங்க லாஸ்ட் ரவுண்ட் வின் பண்ணால் ப்ரைஸ்ன்றதால அஞ்சு மணி நேரம் ஆடினாங்க. லாஸ்ட் ஒரு செகண்ட்ஸில் போயிட்டு அவங்க கிரவுண்ட் மேட்ச்சு.
எல்லாரும் சொன்னாங்க அவங்க செகண்ட்ஸ் போய் எடுத்து விட்டுருவாங்கன்னு. பட் அவங்க அதை விடவே இல்லை. செகண்ட்ஸில் போனால் கூட என்னால் வின் பண்ண முடியும்னு சொல்லி நிதானமாக நிறுத்தி நிதானமாக அடிச்சுட்டு வந்தாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ராஜாராம் சார் போட்ட சாலிட் ஃபவுண்டேஷன் தான். அவர் வந்து அவ்வளோ சொல்லிக் கொடுத்தாரு எங்களுக்கு. அவருக்கு வந்து சனந்தா ஒரு பொண்ணு மாதிரி. அவரை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கோச் ஸ்டூடெண்ட்டுன்னு இல்லை, அவர் சனந்தா ஒரு பொண்ணு மாதிரி. செங்கல்பட்டு எல்லாருமே எங்களை அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. எல்லா டோர்னமெண்ட்டுக்கும் சரி, இதுக்கும் சரி, எப்போ நாங்கள் சொன்னோம்னா என்ன ஹெல்ப் பண்ணாலும் பண்ணிகிட்டே இருந்தாங்க. போன மேடம் அவங்களும் அவங்களும் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நாங்கள் வேலம்மாள் படிக்கிறோம், வேலவன் சாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. செஸ் குருக்குள்ள போயிட்டுருக்கோம், அங்கேயும் கோச்சஸ் வந்து ஓவர் ஃபோன் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்ம டோட்டலாக செங்கல்பட்டு தமிழ்நாடோட டோட்டல் கலெக்டிவ் எஃபர்ட்டு இவங்க போட்டது. இவங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் செஸ் ஆரம்பிச்சாங்க. அண்டர் செவன்லேருந்து ஆடிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம் ஆடுறாங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ஒம்பது வருஷம் கழிச்சு ஒரு ஏஷியன் லெவலில் ஃபஸ்ட்டு வாங்குறது. நான் இன்னொரு முக்கியமாக பேரண்ட்ஸ் நிறைய என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நிறைய பேர் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சக்ஸஸ் எதிர்பார்க்குறாங்க. அவங்க பசங்க வாங்கலையே விட்டுறாங்க. ஆனால் சக்ஸஸ்ன்றது நிறைய டைம் எடுக்கும். இவளுக்கு எட்டு வருஷம் எடுத்தது, கண்டிப்பாக எட்டுலேருந்து பத்து வருஷம் எடுக்கும். அது வரைக்கும் விடாமுயற்சி பொறுமையாக இருந்து நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக யாருன்னா வின் பண்ணலாம். அது எஸ்பெஷலி குகேஷ் சாம்பியன் ஆனது எல்லாருமே செஸ் கூர்ந்து பார்க்குறாங்க. நாங்கள் துபாயில் போன போது குகேஷோட கண்ட்ரி குகேஷோட கண்ட்ரி எல்லாரும் கேட்டாங்க. ஸோ குகேஷ் வந்து உலகம் தெரிஞ்ச பேராக இருக்கார். ஸோ அதனால் இப்படி இருக்கும்போது எல்லா பேரண்ட்ஸும் சரி கோச்சும் சரி விடாமுயற்சியோட பொறுமையோட ட்ரை பண்ணால் கண்டிப்பாக வின் பண்ணலாம். ஓகேவா? ரொம்ப சந்தோஷம். Thank you.
மாவட்டத்தை மாவட்டத்தை சேர்ந்த சனந்தா அவர்களுக்கும் அவங்க அப்பா அவர்களுக்கும் செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க சதுரங்க சார்பாக நன்றியினை தெரிவித்து, மேலும் வளர எங்கள் ச செங்கல்பட்டு சதுரங்க கழகம் வந்து மேலும் உதவி செய்ய தயாராக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். செங்கல்பட்டு மாவட்ட கழகம் சார்பாக நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்த சனந்தா மிகச்சிறப்பாக ஏழு வயது முதலே நம்ம செங்கல்பட்டு மாவட்ட சதுரங்க கழகத்தின் மூலமாக நடத்தப்படும் அனைத்து போட்டிகளிலும் பங்கு பெற்று மிக சிறந்த முறையிலே அவர் பயிற்சி பெற்று இன்று வந்து ஒரு அகில உலக அளவிலே நடந்த அந்த யூ யூஇஏ ஆக்சுவலாக அந்த அரபிக் கண்ட்ரிஸ் துபாயில் போய் இவங்க வந்து நடந்து அந்த போட்டியில் வந்து மிகச்சிறந்த வெற்றியை பெற்றிருக்காங்க. நூறு கண்ட்ரிலேருந்து விளாடி, அதாவது பதினஞ்சு கண்ட்ரிஸு நூறு பேர் விளாட்னாங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டில் வந்திருக்காங்கன்னும் போது நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்துக்கே மிகப்பெரிய பெருமை. ஏன்னா இதில் வந்து அவங்க பெற்றோருடைய உழைப்பு ரொம்ப உண்மையான அந்த அடுத்த லெவலுக்கு வரணுன்றதுனால அவங்க ரொம்ப பாடுபட்டிருக்காங்க. ஸோ குறிப்பாக அவர் சார் சனந்தாவோட ஃபாதர் வந்து ரொம்ப டெடிகேஷன். ஸோ அதனால தான் இந்த அளவுக்கு வர முடிஞ்சது. ஏன்னா நம்ம மாவட்டத்தில் இருக்கிற எல்லா பேரண்ட்ஸுமே வந்து பசங்க மட்டும் எஃபர்ட் போட்டால் பத்தாது, அவங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி பேரண்ட்ஸும் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை வந்து மேலெடுத்து போனால் நம்ம தமிழ்நாட்டில் குகேஷ் உருவாகி இருக்கிற ஒரு லெவலை வந்து நம்ம தமிழ்நாட்டில் செங்கல்பட்டு மாவட்டமும் அதை பிடிக்கணுன்றது தான் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கிற எல்லா நிர்வாகிகளும் சரி, பேரண்ட்ஸ் முதற்கொண்டு பிளேயர்ஸ் முதற்கொண்டு ரொம்ப ஆர்வமாக இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் வந்து ரொம்ப முன்னோடியாக இருக்குது. செஸ்ஸில் வந்து அதிகமான மெம்பர்ஸ் நம்ம இதில் தான் இருக்காங்க. அதிகமான போட்டி எவரி வீக் நம்ம இதில் தான் நடக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஆர்வமான பிள்ளைகள் வரும்போது நம்ம மாவட்டம் வந்து அவங்கள வந்து ஊக்குவிக்கிறது நம்ம தவறாமல் பண்ணிட்டு வரோம். ஸோ இதில் வந்து நம்ம மாவட்ட தலைவராக இருக்கட்டும், செக்ரட்டரி புவனா மேடம், தலைவர் ராஜாராம் சாரு, இருக்கிற மற்ற நிர்வாகிகள் எல்லாருமே வந்து உண்மையாக உழைக்கிறாங்க எல்லாருமே. ஸோ இதனால் மாணவர்கள் வந்து இந்த மாதிரி விளையாட்டு சம்மந்தமாக, அதாவது நம்ம செஸ் சம்மந்தமாக வந்து என்ன டவுட்ஸு எப்போ வேணாலும் அவங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ண வேணாலும் நம்முடைய மாவட்ட நிர்வாகம் தயாராக இருக்குது. அதை பயன்படுத்தி எல்லோரும் வந்து சனந்தா மாதிரி வரணும். சனந்தாவும் பிற்காலத்தில் குகேஷு, பிரக்யானந்தா இந்த லைனில் வந்து வரணும்னு அனைவரின் சார்பாக வாழ்த்துக்கிறோம். நன்றி.